தன் கடைசி பெண் ஸ்ருதியின் கழுத்தில் மங்கள நான் ஏறியதும் அபரிமித மகிழ்வில் கண்கள் பணித்தன அகிலாவுக்கு கணவர் ரமேஷின் கைகளை மெனிதாய் பற்றி கொண்டாள் அவள் மனநிலையை புரிந்து கொண்டதன் அடையாளமாய் புன்முறுவலுடன் மனைவியின் கையை தட்டி கொடுத்த ரமேஷ் நாசுக்காய் தன் கையை அவளிடமிருந்து விடுவித்துக் கொண்டான் முப்பத்து மூன்று ஆண்டுகளாய் தன்னுடன் வாழும் மனைவியின் கையை கூட மற்றவர் எதிரில் பற்றாத அதீத சபை நாகரிகம் காப்பவர் அவர் குணம் பழகியது என்பதால் அகிலா அதனை முகம் நிறைந்த புன்னகையுடன் மனமக்களின் மேல் அச்சதை திருமண சடங்குகளில் கவனம் செலுத்தினாள் அகிலா ரமேஷ் தம்பதிக்கு மூன்று குழந்தைகள் முதல் பெண் பூஜாவுக்கு அடுத்து பிறந்த இரட்டையர்கள் தான் ராகவ் ஸ்ரூதி திருமணத்திற்கு பிறகு குடும்பத்துடன் அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்ட முதல் பெண் பூஜா தன் கணவர் மற்றும் மகன் விஹானுடன் தங்கையின் திருமணத்திற்கு வந்திருந்தாள் மின் பொறியாளரான ராகவ் தன் மனைவி மிருதலா மற்றும் மகள் கனிஷாவுடன் சென்னையில் தன் பெற்றோருடன் வசித்து வருகிறான் ஸ்ருதியும் ராகவும் ஒரே வயதினர் என்ற போதும் ராகவுக்கு திருமணமாகி கனிஷா இதோ பத்து நாட்களில் முதல் பிறந்த நாள் கொண்டாட போகும் நேரத்தில் ஒரு வழியாய் ஸ்ருதியின் திருமணம் நடக்கிறது ஸ்ருதிக்கு எப்போ கல்யாணம் என்று உறவினர் நண்பர்கள் அக்கம் பக்கத்தினர் அனைவரும் விசாரிக்கும் அளவுக்கு அவள் திருமணம் தள்ளி கொண்டே இருந்தது பொது ஜன அபிப்பிராயத்தில் நல்ல வரன்களாய் வரையறுக்கப்பட்ட பல மாப்பிள்ளைகளை பத்து நிமிட பேச்சில் தனக்கு ஏற்றவன் என்று அலசி ஆராய்ந்து இல்லை என உணர்ந்து நிராகரித்து விடுவாள் ஸ்ருதி பணக்கார முட்டால் நேரோ மைண்டட் கம்பாட்டபிலிட்டி இல்லை பப்ஜி விளையாடுகிறான் அறிவு திறனில்லை என்பன சில நிராகரிப்பு காரணங்கள் இப்படி ஒவ்வொரு வரனையும் அலசி ஆராய்ந்த ஸ்ருதி ஒரு வழியாய் கன்னடா மக்களைக்கு சம்மதம் சொன்னால் அப்பாடா என்ற நிம்மதியுடன் திருமணத்தை துரிதமாக நடத்தி முடித்தனர் அகிலா ரமேஷ் தங்கள் கடமைகள் அனைத்தும் முடிந்தன இனி தங்கள் வாழ்வில் நிம்மதியும் ஆனந்தமுமே என்று எண்ணினர் ஆனால் அதற்கு மேல்தான் தாங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை உணரவில்லை அவர்கள் முதல் பிரச்சனையை மருமகள் மிருதுளா எழுப்பினாள் என்ன ராகவ் உன் தங்கச்சிக்கு விசா கிடைக்கிற வரைக்கும் இங்கதான் டேரா போல என்றாள் நக்கலாய் ஏய் மெதுவா பேசு அம்மா காதில் போகுது என் காதுல விழனும் தனடா உன் பொண்டாட்டி அவ்வளவு சத்தமா பேசுறா என்று சிரித்தபடி சொன்ன அகிலா தன் மருமகள் பக்கம் திரும்பி இங்க பாருமிருதுலாம் இந்த வீட்டுல உனக்கும் ராகவுக்கும் எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவு பூஜாவுக்கும் ஸ்ருதிக்கும் இருக்கு அவங்க விருப்பப்படி எத்தனை நாள் வேணும்னாலும் இங்க தங்கலாம் புரிஞ்சதா என்றாள் இதமாகவே பதிலேதும் சொல்லாது மாமியாரை முறைத்தபடியே சென்று தன் அரைக்கதவை படார் என சாத்தி கொண்டாள் மிருதுலா அவள் செய்கை அகிலாவை வருத்தம் அடைய வைத்தது மனைவியின் முகமாட்டத்தை பார்த்த ரமேஷ் அவள் காதருகில் குனிந்து இவளுக்கு போய் மிருதுலான்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு சம்மந்திக்கிட்ட கேட்கவா இவ முறை கூட அன்பா பேசி நான் கேட்டதே இல்லை அகிலா என்று கூறி சிரித்தார் விடுங்க பரவாயில்ல நம்ம ராகவ் கிட்டையாவது அவ அன்பா பேசினா போதும் என்று கூறி புன்னகைத்தாள் அகிலா ஸ்ருதி கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் ஏமா அத்த பெரியம்மால நம்ம வீட்லயே இருக்காங்க என்று எரிச்சலுடன் கேட்டாள் பூஜா திகைப்புடன் தன் மகளை நோக்கினாள் அகிலா பூஜாவா இப்படி பேசுகிறாள் தனக்கும் தன் கணவருக்கும் இருக்கும் விருந்தோம்பல் பண்பை தங்கள் பிள்ளைகளும் கடைப்பிடிப்பார்கள் என்றல்லவா எண்ணிருந்தாள் என்ன பூஜா இப்படி பேசுற ஊருக்கு கிளம்புனவங்கள தடுத்து அடுத்த வாரம் நடக்க போற நம்ம கனிஷாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சு போலாம்னு நாங்க தான் இருக்க வச்சுருக்கோம் என்றால் ஆதங்கத்துடன் யாரை கேட்டு அவங்கள தங்க வச்சிங்க எங்க கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு உங்களுக்கு தோணலையா என்றவள் தொடர்ந்து நமக்கேங்க இடம் பத்தல இதில் கொரோனா பயம் வேற முழுசா போகல என்றாள் பயப்படாத பூஜா அவங்க ரெண்டு டோஸ் தடுப்பூசியோட பூஸ்டரும் போட்டுட்டாங்க ஒரு ரூம் பக்கம் அவங்க வரமாட்டாங்க சரியா எல்லாத்துக்கும் பதில் ரெடிமேடாக வச்சுருக்கேன் என்னமோ போ நான் அமெரிக்கா போனதுல நீயும் அப்பாவும் ரொம்பவே மாறிட்டீங்க என்னை விட உங்களுக்கு சொந்தக்காரங்க ரொம்ப முக்கியமாக போயிட்டாங்க இல்லை அப்படியெல்லாம் இல்லைம்மா எங்களுக்கு நீங்களும் முக்கியம் சொந்தமும் முக்கியம் என்ற அகிலா மேற்கொண்டு பேச்சை தொடர பிடிக்காது அவசரமாய் அங்கிருந்து அகன்றாள் அகிலாவையும் ரமேஷையும் ஒவ்வொரு நாளும் சுற்றிவிட்ட பம்பரம் போல் ஓய்வென்று சுழல வைத்தன வீட்டு வேலைகள் காலையில் அத்தனை பேருக்கும் காஃபி இரண்டு வகை டிஃபன் செய்து உபசரித்து முடிக்கவே பதினோரு மணி ஆகிவிடும் அதன்பின் அவரவர் வெறுப்படி டீ போன்விட்டா மாதுளை ஜூஸ் என்ற இலைப்பாறல் நடக்கும் தினமும் ரமேஷ் தொலைக்காட்சியில் செய்திகளை பார்த்தபடி மாதுளை பழங்களை உதித்து வைத்து விடுவார் மதிய சாப்பாடு சாதம் குழம்பு ரசம் மோர் மற்றும் இரண்டு அசைவம் ஒரு சைவ பதார்த்தங்களுடன் தடபுடலாய் நடக்கும் அவ்வளவையும் சமைத்துவிட அதை மூன்று ஜோடிகளுக்கும் ராஜ உபசரிப்பாய் பரிமாறுவதில் அகிலா ரமேஷுக்கு இருக்கும் உணவு மேசையில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து கூட பறந்து போய்விடும் ஆனால் மூன்று ஜோடிகளுமே வெவ்வேறு நேரங்களில் சாப்பிட வருவார்கள் ஒன்றாக சாப்பிடவே கூடாது என்று கங்கணம் கட்டி போல ஒரு ஜோடி சாப்பிடுவது கண்டால் அடுத்த ஜோடி அவ்விடம் விட்டு அகன்று விடுவர் பிள்ளைகளிடையே ஒற்றுமை குறைந்து பனி போர் நிலவுவது கண்டு மனம் குமைந்தனர் அகிலாவும் ரமேஷும் ஸ்ருதியும் புது மாப்பிள்ளையும் விதி விளக்காய் அனைவரிடமும் பேசி தங்கள் உணவை ஹாலில் டிவி பார்த்து கொண்டே சாப்பிடுவார்கள் அன்றும் அவர்கள் அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மருமகள் மிருதுலா தன் அரைக்கதவை திறந்து வெளியே வந்தாள் அத்தன் கனிஷா தூங்குறா கொஞ்சம் டிவி சவுண்டை குறைக்க சொல்லுங்க உங்க சின்ன பொண்ணையும் மாப்பிள்ளையும் என்றாள் கடுப்புடன் அதை நீய போய் சொல்லுமா நான் இருக்கேன் என்றால் அகிலா அப்பலத்தை பொறித்தபடி என்னாலலாம் அவங்க போய் கெஞ்சிட்டு இருக்க முடியாது என்றால் முகத்தில் அடித்தார் போல் அப்படின்னா ரூம் கதவை நல்லா மூடிக்கோமா சத்தம் கேட்காது என்றால் அகிலா சொந்த வீட்டுல நான் கதவை மூடிட்டு ரூம்ல இருக்கணும் அவங்க ஹாலில் உட்காந்து ஹாயா டிவி பார்க்கணுமா நீயும் அவங்க கூட போய் டிவி பாருமா நான் வேணும்னா கணிஷாவை பாத்துக்கிறேன் அவங்க தோல்லையும் இடுப்புலையும் கை போட்டு நெருக்கமா உட்காந்து டிவி பார்ப்பாங்க நான் அவங்க கூட போய் டிவி பார்க்கணுமா ஓங்காரமாய் கத்தினால் மிருதுலா அந்த கத்தலில் கோபத்தை விட பொறாமை தூக்கலாய் இருந்தது அன்று மாலை மூன்று ஜோடிகளுமே தனித்தனியாய் மால் ரெஸ்டாரண்ட் ஷாப்பிங் என்று கிளம்பி சென்றனர் பேரன் விகானையும் பார்த்து கொள்ளும் பொறுப்பு அக்கிலா ரமேஷிடம் விடப்பட்டது இரு குழந்தைகளுக்கும் உணவூட்டி அவர்களுடன் விளையாடி தூங்க வைத்த பின்னர் தாங்கள் இருவரும் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் அமர்ந்தனர் என்னங்க என்றால் அகிலா குரல் ரொம்ப தழஞ்சு வருதே என்ன உத்தரவு போட போறீங்க மகாராணி உத்தரவெல்லாம் இல்லைங்க ஒரு சஜஷன் தான் சொல் ராகம் பிரதிலா ரூம்க்கு ஒரு டிவி வாங்கி கொடுக்கலாமா சட்டென்று சாப்பிடுவதை நிறுத்தி அவளை முறைத்தார் ரமேஷ் என்ன விளையாண்டி ஆக்கிலா கல்யாண கடனே கழுத்த நிற்குது அதோடு கூட வீட்டு செலவும் சாப்பாட்டு செலவும் தலைக்கு மேலே போயிட்டு அடுத்த மாச செலவுக்கு என்ன பண்றதுன்னு மொழி பிதுங்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கூட வீட்டு நிலைமை புரிஞ்சுக்காம டிவி கேவி என்ன உளறிட்டு இருக்க என்று கோபமாய் வெடித்தவரின் முகம் சிவந்து போனது முதல்ல சாப்பிட்டு முடிங்க டென்ஷன் ஆகாதீங்க நான் இப்போ இந்த பேச்சை ஆரம்பித்ததே தப்பு என்றால் அகிலா சமாதானமாய் சிறிது நேரம் கழித்து சற்றே அமைதியானார் ரமேஷ் மெல்ல மதிய வேளையில் மிருதுலா பேசியதை விவரித்தாள் அகிலா மிருதுலாவும் தன் இஷ்டத்துக்கு டிவி பார்க்க நினைக்கிறது தப்பில்லையே நம்ம பிள்ளைங்களுக்கு நாம தானே வசதி செஞ்சு கொடுக்கணும் என்றால் நயமாக மிருதுலாக்கு தனியாக டிவி பார்க்கணும்னா ஒன்று அவ கிட்ட கேட்கணும் இல்லைனா அவளோட சம்பாத்தியத்தில் தனக்கு ஒரு டிவி வாங்கிக்கணும் இருக்கிற வரைக்கும் மாமனார் மாமியார் பணத்தில் சுகமாக வாழ நினைக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச் அக்கிலா நீ அவங்களுக்கு ரொம்ப தான் செல்லம் கொடுக்குற இல்லைங்க ஜீரோ பர்சன்ட் வட்டின்னு விளம்பரம் செய்கிறாங்களே அப்படி வாங்கலாமா அப்படி தான் விளம்பரம் செய்வாங்க ஆனால் கணக்கு போட்டு பார்த்தா நியாயமான விலையை விட அதிகமாக வசூல் செஞ்சுடுவாங்க அப்படியே இஎம்ஐ மூலமாக வாங்கினாலும் உடனே யார் ரூம்க்கு டிவி வாங்கணும்னு உன் பெரிய பொண்ணு பூஜா பிடிவாதம் பிடிப்பா ஆளை விடு என்றார் ஆயாசம்மாய் ரமேஷின் வார்த்தைகளில் உள்ள நியாயம் புரிந்து மௌனம் காத்தால் அகிலா நல்லவங்களா இருக்கலாம் அகிலா ஆனா ஏமாந்தவங்களா இருக்க கூடாது நமக்கு இரண்டு பெண்களும் ஒரு மருமகளும் இருக்கிறாங்க ஆனா யாராவது உனக்கு வீட்டு வேலையில ஹெல்ப் பண்றாங்களா நீங்க சொல்றது கரெக்டு தாங்க ஆனா பூஜா இருக்கிற அமெரிக்கா ஸ்ருதி போக போற கனடான்னு எங்கேயுமே வேலைக்காரங்க இல்லாம அவங்கவங்க வேலையை அவங்க தான் செய்யணும் இங்க இருக்கிற வரைக்கும் அவங்க ஃப்ரீயா சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும் நம்ம பொண்ணுங்களை ஃப்ரீயா விட்டுட்டு நம்ம மருமகளை மட்டும் வேலை வாங்குறது அது உன்னோட நல்ல குணம் அகிலா உங்க அம்மாவோ அல்லது அம்மாவோ வேலை செய்யும் போது உன் மருமக மாதிரியோ இல்ல உன் பொண்ணுங்க மாதிரியோ நீ வெறுமனை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கியா தான் எல்லாரும் நல்ல குணத்தோட இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது தப்புதானே நல்ல குணத்தை விட சாதாரண மனிதனையே கூட இல்லையே சோம்பேறித்தனமும் சுயநலமும் மட்டும் நிறைய இருக்கு இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ரொம்ப ஜட்மெண்டலா பேசாதீங்க மிஸ்டர் ரமேஷ் இது வெறும் ஜென்ரேஷன் கேப்பாக கூட இருக்கலாம் என்றால் அகிலா கேலியாக பெருமூச்சு விட்டார் ரமேஷ் ராகவ் மிருதுலாவின் மகளான கனிஷாவின் முதலாம் ஆண்டு பிறந்தநாள் விழா மிக நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நல்லபடியாக நடந்தேறியது விழா செலவு பட்ஜெட்டை தாண்டி விட்ட போதும் சிறப்பாய் நடந்தது குறித்து மகிழ்ந்தனர் ரமேஷும் அகிலாவும் மறுநாள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ரமேஷின் வேண்டுகோளுக்கு இணங்கி ஹாலில் குழுமியிருந்தனர் முந்தைய நாள் விழாவின் கலைப்பில் குழந்தைகள் இருவரும் உறங்கிக் கொண்டிருந்தனர் என்னப்பா எதுக்கு எல்லாரையும் ஹாலில் வர சொல்லியிருக்கீங்க என்று தொடங்கினாள் பூஜா நாம எல்லாரும் ஒரே வீட்ல இருந்தாலும் ஒன்னா சேர்ந்து பேசக்கூட நேரம் இல்லை விஷயா இருக்கோமே என்னைக்காவது ஒன்னா உட்கார்ந்து பேசலாம்னு தான் கூப்பிட்டமா என்றார் ரமேஷ் என்னப்பா வீடிகை பலமாக இருக்கு என்று கேட்டால் பூஜா அதெல்லாம் ஒன்றும் இல்லை நானும் அம்மாவும் ரெண்டு நாளில் பொன்னியின் செல்வன் டூர் போகலாம்னு இருக்கும் வந்தியத்தேவன் போன ஃபேமஸ் ஹிஸ்டரியில் இருக்கிற இடத்துக்கெல்லாம் ஒரு டீமாக ஐம்பது பேர் போய் பார்க்க போகிறோம் ஏழு நாள் டூர் என்னது என்று அதிர்ச்சியுடன் கேட்ட பூஜா தொடர்ந்து யாரை கேட்டு முடிவுடுத்திங்கப்பா அதுவும் இப்போ என்றவளின் குரல் உச்சஸ்தாயில் வெளிவந்தது ஒரு முழு நிமிடம் ஆலை நிசப்தமானது நானும் என் பொண்டாட்டியும் டூர் போறதுக்கு நான் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் பூஜா என்று அமைதியாகவே கேட்டார் ரமேஷ் எங்க கிட்ட கேட்கணும்பா உங்களை நம்பித்தானே ஊர்ல இருந்து வந்திருக்கோம் என்று ஆற்றாமையில் வெடித்தாள் பூஜா சின்னவங்க நாம குழந்தை குட்டின்னு வீட்டில் இருக்கோம் பெரியவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம டூர் போறாங்களாம் இந்த மாதிரி அந்நியாயம் எல்லாம் இந்த வீட்டில மட்டும்தான் நடக்கும் என்று நொடித்தாள் மிருதுலா மிரு கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று தன் மனைவியை அடக்கினான் ராகவ் என்னப்பா இது இப்படி பொறுப்பில்லாம பேசுறீங்க நாங்கள் நிறைய பிளான் பண்ணிருக்கோம் என்றால் பூஜா உரத்த தீர்மானமான குரலில் என்ன பிளான்மா என்று கேட்டார் ரமேஷ் இன்னும் இருபது நாளில் நாங்கள் அமெரிக்காவுக்கு திரும்பி போக போறோம் அதுக்குள்ள விகான இங்க ஒரு நல்ல பிளேஸ்குள்ள சேர்த்துடலாம்னு நினைக்கிறோம் என்ற பூஜாவின் பேச்சை அமோதித்து தலையசைத்தான் பிள்ளை புரியாமல் பார்த்தனர் அகிலாவும் ரமேஷும் அமெரிக்க சிட்டிசனான உங்க பையன் விகான இங்க சென்னை ப்ளே ஸ்கூல்ல எதுக்கு சேர்க்கணும் என்று கேட்டார் ரமேஷ் வியப்பு விலகாமல் அப்பா விஹான் ஒரு ரெண்டு வருஷம் உங்களோட இருந்தா நம்ம தமிழ் பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் கத்துப்பான் அதுக்கப்புறம் அவனை நாங்க அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போயிடுவோம் என்றார் பூஜா விஹான் பிறந்து ஒரு வருஷம் நானும் அப்பாவும் உங்க கூட அமெரிக்காவில தானே பூஜா இருந்தோம் இப்பவே அவன் தமிழ் நல்லா தானே பேசுறான் ரெண்டு வருஷம் எங்க கிட்ட அவனை விட்டுட்டு போறத பத்தி நீ எங்களோட கலந்து பேசவே இல்லையே பூஜா என்றால் அகிலா அம்மா நீ சும்மா இரு உனக்கு தெரியாது நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன் என்று அலட்சியமாய் முகத்தில் அலட்சிய சொன்னால் பூஜா இரண்டு மாப்பிள்ளைகள் மற்றும் மருமகள் எதிரில் தன்னை பூஜா செய்த அவமதிப்பில் அகிலாவின் பிஞ்சு மனம் வெதும்பி கண்ணில் கண்ணீர் திரண்டது பூஜா அம்மா கிட்ட நீ பேசுற முறை சரியில்லை என்று எச்சரித்த ரமேஷ் இவ்வளோ பெரிய முடிவை நீ எங்ககிட்ட கிட்ட பேசாம டிசைட் பண்றதே தப்பு என்றார் ரமேஷ் என்னப்பா இப்படி பிரிச்சு பேசுறீங்க நீங்களும் அம்மாவும் இப்ப ரொம்பவே மாறிட்டீங்க என்ற பூஜாவின் குரலில் வெறுப்பு மண்டி கிடந்தது ஆமாக்கா அக்கா என்னையுமே அப்பா தனி கொடுத்தன போக சொல்லிட்டார் என்றான் ராகவ் வருத்தமாய் என்ன ரமேஷ் தவிர ஹாலில் இருந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினருமே அதிர்ந்து போயினர் அகிலா உட்பட இது என்னடா புது கதை என்றாள் பூஜா அவள் கண்கள் கதை கேட்கும் சுவாரஸ்யத்தில் மின்னின கதை இல்லம்மா உண்மையா தான் அவனை தனி கொடுத்தனம் போக சொன்னேன் என்ற ரமேஷ் தொடர்ந்து எங்களுக்கு கல்யாணமாகி ஒரே மாசத்துல என்னையும் உன் அம்மாவையும் தனி கொடுத்தனம் வச்சுட்டாரு தாத்தா அதாவது என் அப்பா அப்போ அகிலாவும் வேலைக்கு போனான் முதல் மூணு வருஷம் நாங்க ரெண்டு பேரும் உழைச்சி கணிசமான அளவு பணம் சேர்த்தோம் அதுக்கப்புறம் பூஜா ராகவ் ஸ்ருதி நீங்க எல்லாம் பிறந்ததும் அம்மா வேலைய ராஜினாமா செஞ்சுட்டு உங்களை வளர்க்கறதுலயும் குடும்ப பொறுப்பிலும் பக்கபலமாக என்னோட கூட நின்னா உங்க மூணு பேரோட வளர்ப்பு படிப்பு வேலை கல்யாணம் பேர பிள்ளைங்கன்னு இடைவிடாம உழைச்சி ஓரளவு எங்க கடமையும் முடிச்சுட்டோம் இப்பத்தான் எங்களுக்கான தனி வாழ்க்கையை தொடங்க போறோம் நானும் ரிட்டையர் ஆகிட்டேன் இனிமேலும் பழையபடி காலையில பரபரப்பா எந்திரிச்சு பேர பிள்ளைங்களோட படிப்பு வளர்ப்புன்னு எங்களால ஓட முடியாது அதுக்கான தெம்பு இந்த வயசுல இல்லை அதனால ராகவ் நீ தனி கொடுத்தனும் போ உன் குடும்பம் இனி உன் பொறுப்பு அப்பப்ப எங்களால முடிஞ்ச உதவிய கட்டாயம் செய்வோம் என்றார் ரமேஷ் புன்னகையுடன் மாமா தான் ஏதேதோ பேசுறாருனா அவரை தடுத்து குடும்பத்தை ஒத்துமையா வைக்காம வாயம் மூடிட்டு வேடிக்கை பார்க்கறீங்க உங்கள மாதிரி கல் நீச்சகாரங்களை நான் பார்த்ததே இல்லை என்று முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க அகிலாவை நோக்கி படபடவென பொரிந்தால் மிருதுலா இதோ பார்மா மிருதுலா என்ற ரமேஷ் உன்னை விட வயசுல பெரியவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்க கத்துக்கோ நான் ஏன் ஒரே மாசத்துல தனியா வந்தேன் தெரியுமா என் அம்மாவும் உன்னை போலதான் எப்பவும் அகிலாவோட மனசை புண்படுத்துற மாதிரியே பேசுவாங்க என்ன நம்பி வந்த என் பொண்டாட்டிய யாரும் வேதனைப்படுத்த நான் உறுதியாக இருந்தேன் இருக்கேன் அகிலாவை யாரும் நொடிக்க நான் விடமாட்டேன் என்னை நம்பி வந்தவளை கண்கலங்காம பாத்துக்க வேண்டியது என் கடமை என்றார் ரமேஷ் அகன்ற விழிகளில் வழிந்தோடிய கண்ணீருடன் தன் கணவனை இமைக்காமல் பார்த்தபடி நின்றாள் அகிலா தன் கணவனின் முழுமை பெற்ற முதுமை காதலின் விஸ்வரூபம் அவளை வாயடிக்க செய்தது அப்படின்னா பெத்த பிள்ளைங்களை பார்த்துக்கிறதும் உங்க கடமை தானப்பா என்று கேட்டால் பூஜா அழுத்தமாய் அந்த கடமை உங்களுக்கும் பொருந்தும் தானே முப்பது வயசுக்கு பிறகும் உங்க அப்பா அம்மா உங்களை பார்த்துக்கணும்னு எதிர்பார்க்கிறீங்க உங்க குழந்தைக்கு உங்க கடமையை செய்ய ஏன் தயங்குறீங்க எங்க தயமையை எதிர்பார்க்குறீங்க என்று கேட்டார் ரமேஷ் எங்க மேல உங்களுக்கு பாசம் இல்லையாப்பா சற்றே வேதனையுடன் கேட்டான் ராகவ் ஏன் இல்லாம எனக்கும் உன் அம்மாவுக்கும் உங்க மேலையும் பேர பிள்ளைங்க மேலையும் இருக்கிற பாசம் என்னைக்கும் குறையாது ஆனா அந்த பாசம் இந்த வயசான காலத்துல எங்க சுதந்திரத்தை அடகு வச்சு அடிமையா வாழுற அளவுக்கு எங்களை கட்டி போடக்கூடாது ராகவ் என்றார் ரமேஷ் திட்டவட்டமாய் எங்க கூட இருக்கிறது அடிமை வாழ்க்கையாப்பா சீரினால் பூஜா நாள் என்ன சந்தேகம் சொந்தக்காரங்க தங்குறதுக்கும் உங்ககிட்ட நாங்க பர்மிஷன் வாழ்வா என்ன ஒரு வாரம் தங்குறதா சொன்ன அத்தையும் பெரியம்மாவும் ரெண்டே ஏன் போயிட்டாங்க என்ற ரமேஷ் சிம்பிள் பூஜா இத்தனை வருஷம் நானும் உங்க அம்மாவும் உழைச்சிட்டோம் இப்போ எங்களுக்கு ஓய்வு தேவை காலையில் லேட்டா எழுந்துச்சு வேணும்னா சமைச்சு முடிஞ்சா வீட்டை சுத்தம் செஞ்சு ஈவினிங் வாக்கிங் போய் பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கோயில் சினிமா பீச்சுன்னு நாங்க விரும்புகிற இடத்துக்கு யாருடைய அனுமதியும் கேட்காம சுதந்திரமாய் போக வர இருக்க நினைக்கிறது அவ்வளவு பெரிய தப்பா என்ன என்று கேட்டார் அதாவது உங்க கடமையில இருந்து எஸ்கே ஆகிறீங்க என்று குற்றஞ்சாட்டினால் பூஜா மெலிதாய் சிரித்தார் ரமேஷ் யாரு இருந்து எஸ்கேப் ஆகிறது நீங்களா நாங்களா எங்கள் தலைமுறையோட நிலைமை ரொம்ப பரிதாபமாக ஆயிடுச்சு எங்கள் அப்பா அம்மாவுக்கு சேவகம் செஞ்சோம் எங்கள் பிள்ளைங்களான உங்களுக்கும் முப்பது வருஷமாக எங்கள் கடமையை செஞ்சுட்டு தான் இருக்கும் ஆனால் எங்கள் கடமை எப்போ முடியும் பவுண்டரி லைன் யார் போடுறது அதை டிசைட் பண்ணுற உரிமையை நாங்கள் எடுத்துகிட்டு இனி இருக்கிற காலத்தை நிம்மதியாக கழிக்கணும்னு நினைக்கிறோம் நல்ல விதத்தில் எங்களை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன் என்றார் ரமேஷ் சின்ன பெண் ஸ்ருதி அருகில் வந்து அவர்கள் கையை பற்றி கொண்டாள் உங்க ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்காம நீங்க செய்ததை கிராண்டடாக என்று மகளை கொஞ்சினாள் அகிலா பூஜாவும் ராகவும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர் ஊர்ல உலகத்துல எத்தனை பேரண்ட்ஸ் தங்களோட பேர பசங்களையும் வளர்க்குறாங்க தெரியுமா நமக்கு மட்டும் ஏண்டா இப்படி ஒரு விசித்திரமான செல்பிஷ் பேரண்ட்ஸ் என்று கொண்டாள் பூஜா ஆனால் அவள் குரலில் கோபத்தின் வெப்பம் கணிசமாய் குறைந்திருந்தது தோள்களை குலுக்கினான் ராகவ் தெரியலக்கா நான் வீடு தேடனும் போலிருக்கு என்றான் அசட்டு புன்னகையுடன் அவர்களையே பார்த்தபடி நின்ற அகிலா வருத்தத்துடன் ரமேஷின் கைகளை பற்றி கொண்டாள் ஏங்க பூஜாவோ ராகவோ நம்ம வெறுத்துடுவாங்களோ என்று கலக்கத்துடன் கேட்டாள் எல்லா புரட்சியோட ஆரம்ப புள்ளிக்கும் எதிர்ப்பு வந்தே தீரும் அகிலா நம்மோட முதுமை கால சுதந்திரத்திற்காக நாம் எடுத்து வைக்கிற இந்த முதல் அடிக்கும் விமர்சனமும் கல்லடையும் வரத்தான் செய்யும் ஆனா கட்டாயம் நம்ம பிள்ளைங்க நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்புறேன் என்ற ரமேஷ் மனைவியின் கையை ஆதரவாய் தட்டி கொடுத்தார் பின்னர் வழக்கம் போல் தன் விரல்களை அவள் பிடியிலிருந்து நாசுக்காய் விடுவித்துக் கொண்டார் புன்முறுவலுடன் தன் கணவனை எரிட்ட அகிலாவின் கண்களில் நம்பிக்கை ஒளிர்ந்தது